Hi friends, welcome to our Queen's Kitchen. இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முள்ளங்கி தண்டு இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் இப்போ சூப் பண்ண போகிறோம். முள்ளங்கி கீரையை யூஸ் பண்ணிவிட்டு அந்த தண்டை நம்ம கீழே போட்டுடுவோம். அந்த மாதிரி செய்யக்கூடாது. அந்த தண்டை நல்லா எடுத்து வாஷ் பண்ணி பொடி பொடியாக நறுக்கி தனியாக எடுத்து வச்சுடுவோம். இதுதான் முள்ளங்கி தண்டு. இது பாருங்கள், முள்ளங்கி காய் குட்டி குட்டியாக வளர்ந்துருக்கு. பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். இதில் முதல்ல பார்த்த இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னென்னு பார்த்தோன்னா, மிளகு ஒரு இருபத்தஞ்சி கிராம், ஒரு பெரிய இஞ்சி, நாலஞ்சு வகை பூண்டு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம் வந்து ஒரு இரநூறு கிராம், ஒரே ஒரு காஞ்ச மிளகா ஒரு ஐம்பது கிராம், அதை விட கம்மியாக ஒரு இருபத்தஞ்சி கிராம் துவரம்பருப்பை ஊற வச்சு வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் அரைச்சிருவோம் ஒன்றா. அந்த ரசம் நல்லா ஸ்மெல் வர்றதுக்காகவும் அந்த ரசத்தை குடிக்கிறதுக்கான டேஸ்ட் வந்து இந்த திங்ஸில் தான் இருக்குது. இதை போட்டு நல்லா நைஸாக அரைச்சி ஒரு ஓரமாக வச்சுருவோம். இப்போ தவாவை அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, சோம்பு, கிராம்பு, பெருஞ்சீரகம் இது எல்லாத்தையும் போட்டு சிம்மிலேயே வ வதக்கிட்டு க்ளீன் பண்ணி வச்ச அந்த கீரை இருக்குது பார்த்திங்களா, இன்னும் கூட நீங்கள் மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. அதோட ஜூஸ் எல்லாமே இந்த ரசத்தோட தண்ணியில் இறங்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல டேஸ்ட் இருக்கும். போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு டேஸ்ட் பார்த்து போடுங்க. நல்லா கிளறிட்டு மூடி வச்சிடலாம். அந்த ஆவிலேயே அந்த சூடுலேயே அது வெந்துடும். அப்பப்போ கிளறி விடுங்க தீயாமல். முள்ளங்கிலாம் பாருங்கள் நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ அரைச்சி வச்ச அந்த கலவையை அந்த தவாவில் சேர்த்துருவோம். அதை வாஷ் பண்ண அந்த தண்ணியை சேர்த்து கிளறி மூடி வச்சிடலாம். நல்ல ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோங்க. ரொம்ப சிம்பிளானது, பத்தே நிமிஷத்தில் ரசம் ரெடி ஆகிடும். அந்த இன்க்ரீடியன்ஸ் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும், அவ்வளோதான். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட போடலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ ரசம் நல்லா கொதித்து வந்துடுச்சு. இறக்கி வர ஸ்டேஜில் வந்து பொடியாக நறுக்கி வச்ச தக்காளியை அதில் சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது, ஸோ கால் ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு அந்த மிளகு வேணும் அப்படின்னா மிளகை இன்னும் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி அதில் சேர்த்து கொஞ்சம் கொத்தமல்லி தழையை சேர்த்து நல்லா மூடி வச்சிடலாம். ஆல்மோஸ்ட் இது வந்து சூப்பு ரெடி ஆகிடுச்சு. முள்ளங்கி கீரையோட தண்டு சூப்பு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.